ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் வாழும் வாழ்க்கையில் ஒரு வட்டம் போட்டு அதற்குள் வாழ நினைப்பது தப்பில்லை. ஆனால் அந்த வட்டம்தான் வாழ்க்கை என்று முடித்து கொள்வதுதான் மிகவும் தப்பான விஷயமாகும். இந்த உலகம் மிக பெரியது. நாம் அந்த வட்டத்திலிருந்து வெளியே வந்தால் மட்டுமே நல்லது கெட்டது தெரிந்திக்க முடியும். அனுபவங்கள் அதிகரிக்கும். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் நாம் எளிதாக கடந்து விடலாம். நினைப்பதெல்லாம் நமது செயலாக இருக்கின்றது, நடப்பதெல்லாம் அவன் செயலாக இருக்கின்றது. நமக்கு நேரமும் காலமும் சரியாக அமைந்தால் நினைப்பதும் நடப்பதும் ஒன்றாக நமக்கு சேர்ந்தே அமையும். படைத்த இறைவன் அனைவரையும் நன்றாக வாழ வைக்கவே இங்கு படைத்துள்ளார். அனைத்து ஜீவராசிகளும் அவருக்கு ஒன்றே. ஆனால் மனிதன் மட்டும் தன் கஷ்ட காலத்தில் இருக்கும்போது அவன் திட்டாத தெய்வங்களே கிடையாது. மேலும் அவன் மரணத்தின் விளிம்பில் சிக்கிக்கொண்டால் வணங்காத தெய்வங்களே கிடையாது. இது மனிதனின் குணம். நாம் துவண்டு போகும் சமயத்தில் யாரும் இல்லை என்று கலங்கக்கூடாது. நமக்காக ஏதோ ஒரு உருவில் நம்முடன் துணையாக நமது இறைவன் வருவார். மேலும் நாம் வந்த பாதையை மறக்காமல் இருந்தால் நாம் செல்லும் பாதை தெளிவாக இருக்கும் என்று அப்பன் அருளுகின்றார். நன்மையின் சேமிப்பாகும். தக்க சமயத்தில் அது நம்மை காத்து நிற்கும். அதேபோல் நாம் காயங்களோடு சிரிப்பது எளிதல்ல. அப்படி சிரிக்க தொடங்கிவிட்டால் நமக்கு எந்த காயமும் பெரிதாக தோன்றாது.
மனிதனின் மிகச்சிறந்த ஆயுதம் மூன்று. ஒன்று மௌனம். இது நம்மிடம் பிரச்சனைகள் வராமல் பாதுகாக்கும். இரண்டு புன்னகை. இது வந்த பிரச்சனைகளை எளிதாக முடித்து வைக்கும். மூன்றாவது தனிமை. இது எதனால் பிரச்சனை வந்தது என யோசிக்க வைக்கும். நீ போராட வேண்டியது உன்னுடன் தான். ஏனென்றால் உனக்கு நடக்கும் அனைத்திற்கும் முதல் காரணம் நீ மட்டும்தான் என உணர்ந்து செயல்பட்டு இந்நாளை புனித நாளாக ஆட்க அனைவருக்கும் முருகனின் அருள் கிடைக்கப் பெறுக. அனைவரும் நீண்ட ஆயுளுடனும் நல்ல ஆரோக்கியம் அஷ்ட ஐஸ்வர்யங்கள் பெற்று நீடூழி வாழ முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரா அரகரா அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. என்னையாளும் சண்முகனுக்கு அரோகரா.
ஓம் முருகா சரணம். காலை பொழுதில் பொன்னைய சிவசக்தி பாலன் குடிலில் அருள்பாலிக்கும் பொன்னைய சிவசக்தி பாலன் இயற்கை அழகால் பைரவர் குரல் குரல் எழுப்பி ஒலிபெருக்க தேஞ்சிட்டுக்கள் குருவி கூட்டங்கள் தனது மெல்லிய குரலில் இசைப்பாட மல்லிகை முல்லை பவள மல்லி செடிகளில் பூக்கள் பூத்து குலுங்கி வாசம் வீச சேவல் வந்து குரலெழுப்பி அரோகரா என்று குரலெழுப்பி கூவ காலை பொழுதில் அவர் அளிக்கும் அற்புத தரிசனம். மக்கள் நலன் கருதி இதை பதிவு செய்கின்றோம். அப்பன் முருகன் அருளால் சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ இந்த பொன்னைய சிவசக்தி பாலன் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு ரோகரா, வீரவேல் முருகனுக்கு ரோகரா, சக்திவேல் முருகனுக்கு ரோகரா, பொன்னைய சிவசக்தி பாலனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. முருகனின் மகன் ரவி முருகன்.
கையில் வேலெடுத்து தோகை மயில் மீதமர்ந்த சுந்தரம். அந்த கட்டழகு கொண்டதொரு கந்த வடி வேலவனை காட்டுவது ஆறெழுத்து மந்திரம். தொட்ட திரு நீரெடுத்து தொட்டகையில் வேலெடுத்து தோகை மயில் மீதமர்ந்த சுந்தரம். அந்த கட்டழகு கொண்டதொரு கந்த வடி வேலவனை காட்டுவது ஆறெழுத்து மந்திரம். ஆறெழுத்து மந்திரத்துள் ஆடும் ஒரு சுந்தரத்தை அந்தி பகல் சிந்தனை செய் நெஞ்சமே, அந்தி பகல் சிந்தனை செய் நெஞ்சமே.